நான் இப்ப போய் கொண்டிருக்கிறது அம்பாறை சேனநாயகா சமுத்திரத்தை பார்க்கறதுக்கு போறோம். இப்ப நான் இப்ப போய் கொண்டிருக்கிறது வந்து முத்தைமலை ரோட். இதை நோம்பலா சொல்லுவாங்க. நாங்க போற இடத்துக்கு அது குளம் வந்து இந்த குளம் பெரிய குளம் வந்தது. அம்பாறை மாவட்டத்தில் பெரிய குளம் தான் அது. அது வந்தங்கள் இதால வந்து எங்க தாத்தா குளத்தை பார்ப்போம். நல்லா இருக்கும். போற காணாதான் அந்த ரசிக்கக்கூடிய ஆனா நைட் டைம்ல வந்து இந்த ஏரியாவுக்கு மாறது சரியான கவனம் தான். யானை யானை இதை என்னோட சேர்ந்து பயணித்து கொண்டு வாங்க, பார்த்து கொண்டே வாங்க. இந்த ரோட்ல மட்டும் அதிவேகமா ஓடிடாதீங்க. நிறைய பிரேக்கள் இருக்குன்னா நிறைய வெஹிக்கிள். இந்த வீடியோ எல்லாம் என்னால போட முடியாது. பார்ட் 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 பார்ட்டா தான் குளத்தை பாருங்க. மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணுங்க, மறக்காம பாருங்க.
ஷேர் பண்ணி பக்கத்துல இருக்கிற நண்பர்களுக்கு இதுல வந்து ஒரு புத்தர் சிலை ஒன்று வச்சிருக்கு. நான் சொல்ல விருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமா இது அதில் வந்தீங்கன்னா மறந்துடாதீங்க. ஏதாவது வேண்டிக் கொண்டு வாங்க. இங்கே கடை இருக்குது, கடை இருக்குது, ஆனா அதிகமா இருக்கு. ஏனென்றால் இடங்களை பார்த்ததுக்கு வைக்கிறோம், சாப்பிட்ற மட்டும் இல்லாம மத்த மத்தம் இல்லாம பயணம் செய்ய நல்ல சந்தோஷம் மனசு இருக்கும். அங்க நாளாத்த உழைப்பீர்கள், கஷ்டப்படுவீர்கள், தப்பில்லாம இருப்பீர்கள். இங்க வந்து ஒரு நாள் ஒரு என்ஜாய் பண்ணி போய் ஏதாவது இதைத்தான் நான் சொல்றேன். எனக்கு எனக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது. அதால இது விவாதம் தான் இருக்கிறேன். அங்க நீங்க இதுக்கு மேல் ஏதோ பேப்பர் நீங்க நிச்சயமா இருங்க. நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் இதாவது பேப்பர் எந்த இடத்துக்கு போகலாம், வந்து நான் அடுத்தடுத்த வீடியோ அது எனக்கு வெறும் தரம் நான் கதை கட்சியில பதட்டமா இருக்கு. பதட்டம் கதை பேசுறது அது எதாவது தப்பு இருந்தா மன்னிச்சு. நான் சொல்லணுமா? டிரைவர் ஏதாவது சொல்லணும்? சொல்ல தேவையா? நாங்க இன்னைக்கு ஆட்டோவில தான் பயணம் செய்கிறோம். ஆட்டோவில தான். இல்ல இல்ல அப்படியெல்லாம் எனக்கு காரம் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இல்லையா, நான் தான் நான் கஸ்தியா இல்லை. நான் அதுதான் என்ன ஆட்டோவில் தான் நான் பயணம் செய்கிறோம். உங்களுக்காக தான் நான் அந்த ஆட்டோவில் பயணம் செய்து வீடியோ பண்ணி கூட நான் மற்ற மற்றபடி நீங்கள் பார்க்க பாருங்க. பாருங்க.
என்னோட சேர்த்து பயணிகள் தான் இது பெஸ்டா தயாராக.
பாருங்க, இந்த காட்டப்போறன் இதைத்தான் அக்னியாகுளம்னு சொல்கிற. என்னோட சேர்ந்து நீங்கள் வந்த குளத்தை பாருங்க. எல்லாமே என்னால் சுற்றி காட்ட முடியா, நான் நிற்கிற இடத்துல இருந்து உங்களுக்கு காட்டுறேன். அதால் போயிடலாம், நான் பாதையை ப்ளாக் பண்ணிட்டாங்கல்ல, நடந்து நடந்து போகலாமா?
நடந்து போ.
போக முடிஞ்சால் நான் காட்டுறேன் நிச்சயமாக. இந்த இடத்துல வந்து நிறைய பேர் சமைச்சு சாப்பிட்டு ரிலாக்ஸ் பண்ணி போகிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு ஆளாக இருக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன். அது உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும், சந்தோஷத்தை தரும். இந்த இடத்தை சுற்றி காட்டுறேன்னு பாருங்க. வாசனை வாசனை இதங்க தண்ணியை காணுமே.
தண்ணி நிரம்பு மாதிரி அது.
இந்த போட்டை வந்து போட்டாண்டது இதான் காட்டு தரக்கு யானே பார்
யானை நிக்கு, யானை இது வட வடத்த வார யானை இது கீழே போயிடாங்க.
சூன் பண்ணு. இதை பாருங்க, அக்னியாகுளம் இந்த குளத்தில இருந்து ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரமா இருக்குன்னு ஷூட் பண்ணி காட்டுறியா?
படத்தை
யானையை காட்டுறியா? வேறும் அதுக்கு ஓ ஜானை
யானை யானை இதுக்கு மேலே நான் நிற்குதா?
யானை லத்தி கடைக்கு பாருங்க. இந்த அதுல இந்த மேலே எல்லாம் ஏறுது ஜானை பாருங்க, இவ்வளவு உயரமா இருக்குது. இந்த இதை காட்டு ஜானை சரிதா பாருங்க, ஜானையும் பக்கத்தை நிக்குது. காட்டு ஜானை வடிய ஷூட் பண்ணி.
கொஞ்சம் அங்கே மூவ் ஆயிராங்க, அப்படியே சரிக்கிட்டு போகும்.
ஆ சரிக்கிட்டு போனா ஜானை டமாட்டோ வண்டி தான். பாருங்க ஜானையை அப்படி நின்று புல்லு மேயுது என்ன மரங்களை போன கையில வச்சு எடுக்கலாம். உனக்கு செல்ஃபி ஸ்டிக்
வேலை இருக்குதா?
இந்த இதெல்லாம் காண்டி அப்படி ஃபுல்லா வழக்கு இந்த மத்தியில் சேர்த்த மாதிரி மலையை பாரு.
இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலைப்பாடு நடக்குது, கரெக்டாக வேலைப்பாடு நடக்குது. இந்த மலையில வந்து இது வந்து உடைச்சிட்டு போக மாட்டேங்குது. கரெக்டா மேய்து பாருங்க, ஒரு யானை நின்று மேய்து. இந்த குளத்தை பாருங்க, எவ்வளவு பெரிய குளம். இது உடைஞ்சா அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் வந்து அப்படியே அழிஞ்சிடும். என்ன தண்ணி தண்ணீர் தான் கிடக்கும். இது நாங்க போ எவ்வளவு எத்தனை அடி இருக்கும் இது? நூத்துக்கு மேலையா? ஆ, நூத்துக்கு மேல எத்தனை அடியாமா? அது எனக்கு தெரியாது, நான் கன்ஃபார்மாக சொல்லல. அது அந்த போட்டில் பார்த்தா தான் தெரியும். பார்ப்போம் போட்டில் வடிவா எடுத்து காட்டேன். அதுல என்ன மலையா ஆக்கள் இருக்குதா? அந்த சூன் பண்ணுங்க. இந்த அது இடத்தை பாருங்க எப்படி இருக்கேன். ஸ்டோப் பண்ண அங்கால போயிருக்கு. இதை எடுத்துட்டியா மலையை? ஏன் நசிச்சு பிடி சுத்தி கொண்டு இருக்க இப்படி? அதான் அதான் அனுப்பிட்டியா அந்த வீடியோ?
போட் போற வீடியோ
பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமம் இதுல இருந்தும் நூற்றி ஐம்பது அடிக்கு மேலதான் அந்த சைடு. நான் மறந்துடாம இந்த இடத்துக்கு வந்து ஒரு தரம் விசிட் பண்ணி
ஓ ஆமா. ஆ
அன்பான உறவுகள், சரியா? அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுக்க வந்தேன்னா பாருங்க, இது இக்னியாகுளம் அங்காளரி காட்டுறேன். இது வந்து இக்னியாகுளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது. இதில் வந்து என்னென்னா மீன் இறால் வளர்க்குறாங்க, வளர்ப்பு வளர்க்குற இடம். இது வந்து நீங்கள் அனுமதி பெற்று தான் உள்ளே வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். நான் போய் கேட்கல, எனக்கு டைம் இல்லை, மழை பெய்யுது. அப்போ அதனாடி இந்த இடத்தை ஒரு தரம் விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நான் அங்கால இக்னியாகுளத்தை காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ பெருசு. அதுக்கு மேலே மலையை பாருங்க. கீழே வந்து ஜானையும் நின்று ஜானையும் கீழே நிற்கிது. இக்னியாகுளத்தை பாருங்க, எவ்வளோ பெருசா எவ்வளோ இதுண்டு. இதுல இருந்து நூற்றி ஐம்பது அடிக்கு கீழே தான் தண்ணி இருக்குது. அவ்வளோ உயரத்தில் நிற்கிறேன். எவ்வளோ பெரிய குளம் என்று பாருங்க. இந்த குளம் வந்து சேனநாயக சமுத்திரம், சேனநாயக சமுத்திரம் என்று சொல்றவங்க.
சமுத்திரம்.
இதுக்கு நோம்பலாவே பேர் இக்னியா குளம் தான் சொல்லுவாங்க. இது வந்து மறந்துடாம இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்க. சரியா மழை பெய்யுது, நான் இப்போ போப்புறேன். உங்களுக்கு வீடியோ பண்ண வந்து மழைக்கே நனைஞ்சாச்சு. இந்த குளம் உடைஞ்சா ஊர் தான் நனையும்னு சொல்லி நான் இப்போ நனைஞ்சிட்டேன்.